ஆஸ்பத்திரிக்கு ரெண்டு பேரும் போகிறேன். பார்த்துருக்கேன் வெளியில் போர்டு, கண் டாக்டர், டாக்டர் கண்ணாயிரம், கண் டாக்டர் பேர். சரி, டாக்டர் பேரே கண்ணாயிரமா, ரெண்டு கண்ணு பத்தாதான் மனுஷனுக்கு கண்ணாயிரம்னு பேர் வச்சுருக்காங்களே கண் டாக்டருக்கு அப்படின்ட்டு ரெண்டு பேரும் போயிருக்காங்க. டாக்டர் கண்ணாயிரம் கண் ஆஸ்பத்திரி, பார்வை நேரம் 6 to 9 அப்படின்னு எழுதி போட்டிருக்காங்க. அதுக்கு ஒருத்தன் சொல்கிறான், டாக்டருக்கே 6 to 9 தான் பார்வை தெரியுமா முடோய் அப்படின்னு இருக்கான். அட விளங்காத வேலை, பார்வை நேரம் என்றால் டாக்டர் நோயாளிகளை பார்க்கும் நேரம். அப்பன்னா அப்படி எழுதி போட்டிருக்கணும்ல, டாக்டர் நோயாளிகளை பார்க்கும் நேரம் இல்லையா எழுதி போடணும். ஏ நாட்டில் எல்லாத்தையும் எழுதி போட்டுக்கிட்டு இருக்க முடியாதா, ஒரு சில விஷயம் நம்ம தான்டா புரிஞ்சுக்கிறோன்னா. அவன் இல்லை எழுதி போடனா அவர் பாட்டுக்கு பார்வை நேரம்னா நான் என்ன நினைக்கிறது அப்படின்ட்டு அவன் உள்ள நுழையும் போதே தகராறு. அப்புறம் அந்த பயலை மண்டையில தட்டி உட்கார வச்சுட்டு நான் போகிறேன் ஆஸ்பத்திரிக்குன்ட்டு இவன் போயிருக்கான் உள்ள. டாக்டரு அவனை பார்த்தோன்னே வாயை திறக்க சொல்லி அரை மணி நேரம் ஆராய்ச்சி வாய்க்குள்ள. அது என்ன தங்க சுரங்கம்மா, அதை பார்க்குறாரு பயங்கரமாக, கண்ணை திறந்து பார்க்குறாரு, இதை பார்க்குறாரு, அதை பார்க்குறாரு, காதை பார்க்குறாரு, அதை பார்க்குறாரு, காதில் ஸ்டெத்தை மாட்டினாரு, நெஞ்சில் வச்சாரு, மூச்சை இழுக்கு இறக்கு இழு இறக்கு, பின்னால் திருப்பினாரு, மூச்சை இழு, அப்படியே பிடிச்சிக்கையா, கொஞ்சம் கொஞ்சமாக விடியா, விட்டுறாதையா, ஆ விடியா எடியா, ஆ இவு எல்லாம் முடிச்சு திருப்பி அவனை இங்கிட்டு திரும்பி உட்கார சொல்லிட்டு இப்போ உனக்கு என்ன செய்யுதுன்னாரு. இதை முதல்ல கேட்டிருக்க வேண்டியதானே அப்படின்னா, ஏ நான் கேட்கறது பதில் சொல்லியா அப்படின்னுக்காரு. இல்லை முதல்ல கேட்க வேண்டிய இவ்வளோ நேரம் அப்புறம் எதுக்கு என்னைய இந்த பாடுபடுத்தினேன் அப்படின்னு. ஏ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லியா? ஒன்றும் இல்லை சார், எனக்கு எதை பார்த்தாலும் ரெண்டு ரெண்டாக தெரியுதுன்றிருக்கான். நல்ல வியாதியா, ஆ அருமையான வியாதி அப்படின்ட்டு இப்படி பார்த்துட்டு டாக்டர் கண்ணாடி எடுத்து போட்டுக்கிட்டு அவனை அப்படியே உத்து பார்த்துட்டு அதுக்கு ஏன் 3 பேர்த்த கூட்டி வந்திருக்க அப்படின்னாரு. டாக்டருக்கு எதை பார்த்தாலும் 4 நாளாக தெரிகிற வியாதி. அப்பயே அவன் எந்திரிச்சு ஓடி இருக்கணும். சரி டாக்டர் பெரிய வில்லங்க பார்ட்டியாக இருப்பான் போல இருக்கு, நம்ம ஓடி போயிடுவோம்டா அப்படி எந்திரிக்காமல் உட்காந்துருக்கான்.